ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எடிக்ஷன் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒர்க் பண்ணிட்டு வர எல்லாத்துக்குமே ட்ரான்ஸ்ஃபர் வந்து 1/1 அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது 1/7லையும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டைம் பண்ணியிருந்த எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ரிலேட்டடான அப்டேட் தான் இது. ஸோ லெட்டர் பேரில் என்ன சொல்லலாம்னு பார்த்துடலாம். டேட் பார்த்தீங்கன்னா 28/12/23 வந்திருக்கு. ரெக்வஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர் ரிலேட்டடான அப்டேட் தான் இது. கீழே என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி எப்படி ஃபாலோ பண்ணாங்களா ஆன்லைனில், அதே மெத்தட் தான் இப்போயும் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்ட் பாயிண்டில் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, 31/12/23, அதாவது டிசம்பர் மாதத்தோட அந்த டேட்டோட நீங்கள் பழசு இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணது எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிடுவாங்க. கேன்சல் பண்ணிட்டு புதுசாக ஜனவரிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணுறது அடுத்து 1/7 வரைக்கும் கண்டினியூ ஆகும். ஸோ நம்ம ஏற்கனவே நிறைய தடவை இது மூணாவது தடவை அப்ளை பண்ண போகிறோம். அதர் டிஸ்ட்ரிக்ட் போகிறவங்களுக்கு தான் ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸோ அதை தான் தேர்ட் பேராவில் சொல்கிறாங்க. ஃபோர்த் பேராவில் என்ன சொல்கிறாங்கன்னா, 1/1/24லேருந்து எப்படி அப்ளை பண்ணுறது, அதாவது நியூ இயர்லேருந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கில் போய்ட்டு மறுபடியும் முதல்ல அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த லிங்க் வந்து பார்த்திங்கன்னா 20/1/24 வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் 1/1/24லேருந்து 20/1/24க்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. லேட்டாக பண்ணிங்கன்னா இது வந்து போர்ட்டல் க்ளோஸ் ஆயிரும். லிங்க் வந்து நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணிடுறேன், அதை பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. கீழேயும் ஒன்றும் பெருசாக சொல்லலை. கீழே வந்து மற்றவங்க பேரில் அவங்களோட சிபிஎஸ் நம்பரை வச்சு நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஏதாச்சும் உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மற்றவங்களுக்கு எது ட்ரை பண்ணுறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரை பண்ணுங்கள். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு ஆல்ரெடி பழைய இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரான்சிட்கோ ட்ரான்ஸ்கோ அவங்க வந்து ஆன்லைன் அப்ளைக்கு எளிமையாக ட்ரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ணுறதுக்கு எளிமையான மெத்தட் தான் ஆன்லைன் அப்படின்றத மென்ஷன் பண்ணுறாங்க கீழே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இதில் சொல்லியிருக்காங்க. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா, இந்த லாஸ்ட் டைம்லாம் சென்னை போய் தான் வந்துச்சு டீட்டெயில்ஸ். இந்த ட்ரான்ஸ்ஃபர் எல்லா டீட்டெயிலும் சென்னை போயிட்டு அங்கேருந்து தான் கேன்சல் ஆகி வந்துச்சு. ஆனால் இந்த தடவை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை, அதாவது மதுரையில் இருக்க சி ஆஃபீஸை பார்த்தாலே போதும். உங்களுக்கு எந்த சி ஆஃபீஸோ அங்கே கான்டாக்ட் பண்ணாலே போதுமானதாக இருக்கும். வழக்கம்போல் ஃபில் பண்ணிவிட்டு உரிய வழிமுறை போட்டு அனுப்பிச்சிருங்க. அவங்க சி ஆஃபீஸில் ஆள் தெரிஞ்சால் ஆளை வச்சு மூவ் பண்ணுங்கள். ஏதாவது அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன் friends. Thank you so much.